நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தொகுதி கண்ணோட்டத்தில் இப்போது நாம் trichy நாடாளுமன்ற தொகுதி குறித்து பார்க்கலாம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
தமிழகத்தின் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் இந்த தொகுதி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கி இதுவரை பதினெட்டு தேர்தல்களை சந்தித்திருக்கிறது. ஏழு முறை தேசிய கட்சிகளே இங்கு வெற்றி பெற்றுள்ளன. திமுக ஒரு முறை மட்டுமே இத்தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திருநாவுக்கரசர் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு ஸ்ரீரங்கம், trichy மேற்கு, trichy கிழக்கு, திருவெறும்பூர், கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை இது உள்ளடக்கியிருக்கிறது. தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதினைந்து லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஆறு ஆகும். டெல்டா மாவட்டங்களை வாழ வைக்கும் காவிரி ஆறு இங்குதான் அகண்ட காவிரியாக பெருக்கெடுத்து பாய்கிறது. காவிரி ஆறு, கொள்ளிடம், கல்லணை, மலைக்கோட்டை ஆகியவை trichy தொகுதியின் அடையாளங்கள் என சொல்வதை விட பொக்கிஷங்கள் என்றே கூறலாம். பருவமழை காலத்தில் கடல் போல் காட்சி தரும் காவிரி ஆற்றின் நீர்ப்பெருக்கால் கல்லணை நிரம்பி அண்டை மாவட்டங்கள் அனைத்தும் மூன்று போகம் விளையக்கூடிய அளவுக்கு பாசன வசதி பெறுகின்றன. நெல் சாகுபடிக்கு இணையாக வாழையும் இங்கு அதிக அளவில் பயிராகிறது. இதனால் விவசாயம் இங்கு பிரதான தொழிலாக இருக்கிறது. தமிழகத்தின் முக்கியமான நகரங்களில் திருச்சியும் ஒன்று. மேலும் தமிழகத்தின் மையப்பகுதியாக இது இருப்பதால் பல அரசியல் கட்சிகள் இங்கு தங்களது மாநாடுகளை நடத்துவதில் ஆர்வம் காட்டுகின்றன. தொகுதி மறுவரையறைக்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இங்கு போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் பாக்குமார் மிகவும் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற அடுத்த தேர்தலிலும் வெற்றி அவருக்கே வசமானது. எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளரை விட சுமார் ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வாகை சூடினார். அதன் தொடர்ச்சியாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் களமிறங்கிய திருநாவுக்கரசர் ஆறு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து இருநூற்று எண்பத்தைந்து வாக்குகள் பெற்று நான்கரை லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். இதில் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி அறுபத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றது. இந்த முறை திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு இத்தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கட்சியின் பொதுச் செயலாளர் vaiko மகன் Durai vaiko இங்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தொகுதியில் ஏற்கனவே திமுக செல்வாக்குடன் இருக்கும் நிலையில் கூட்டணி பலமும் சேர்வதால் மதிமுகவுக்கு வெற்றி காத்திருப்பதாகவே தெரிகிறது. அடுத்து நாம் தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி குறித்து பார்க்கலாம். தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என்ற சிறப்பு பெற்றது இது. தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த சோழ மன்னர்கள் ஆண்ட பூமி, இன்றைய நவீன காலத்து பொறியியல் தொழில்நுட்பத்திற்கும் சவால் விடும் பிரகதீஸ்வரர் கோவில் கட்டுமானம் போன்றவை தஞ்சை தொகுதியின் சிறப்பு அம்சங்கள். கீழ்த்தஞ்சை, மேல் தஞ்சை என எங்கு நோக்கினும் பசுமை படர்ந்து காணப்படும் மூன்று போக நெல் விவசாயம் இந்த தொகுதியின் தனித்துவம். சுதந்திரத்திற்கு பிந்தைய காலம் தொட்டு தமிழக அரசியலின் அடித்தளமாகவே இது செயல்பட்டு வந்திருக்கிறது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் தொடங்கி இன்று வரை இத்தொகுதி திமுகவின் கோட்டையாக திகழ்கிறது. தொகுதி மறுவரையறைக்கு பிறகு மன்னார்குடி, திருவையாறு, thanjavur, Orathanadu, Pattukkottai, Peravurani ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை கொண்டிருக்கிறது thanjavur நாடாளுமன்ற தொகுதி. தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதிமூன்று லட்சத்து நாற்பதாயிரத்து ஐம்பது ஆகும். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இது நாடாளுமன்ற தேர்தல்களை சந்தித்து வருகிறது. முதல் இரண்டு தேர்தல்களில் தமிழகத்தைச் சேர்ந்த குடியரசு முன்னாள் தலைவரான ஆர் வெங்கட்ராமன் காங்கிரஸ் கட்சி சார்பில் இங்கு தேர்வு செய்யப்பட்டவர். தற்போது இத்தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் திமுகவைச் சேர்ந்த எஸ் எஸ் பழனி மாணிக்கம் ஆறு முறை இங்கு வெற்றி பெற்றிருக்கிறார். திமுகவை போல் காங்கிரஸ் கட்சியும் இங்கு எட்டு முறை வெற்றி பெற்றிருக்கும் போதிலும் திமுகவே பலம் பொருந்தியதாக உள்ளது. தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு நடைபெற்ற முதல் தேர்தலில் திமுகவின் எஸ் எஸ் பழனி மாணிக்கம் நான்கு லட்சத்து எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று வாக்குகள் பெற்று மீண்டும் வாகை சூடினார். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினான்கில் நடைபெற்ற தேர்தலில் சுமார் முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அதிமுக வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மீண்டும் மண்ணின் மைந்தரான எஸ் எஸ் பழனிமாணிக்கம் வசமானது தஞ்சை தொகுதி. இத்தேர்தலில் அவர் மொத்தம் ஐந்து லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு வாக்குகளை பெற்று சுமார் மூன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தமாக வேட்பாளரை தோற்கடித்தார். தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி சுமார் ஐம்பத்தி எட்டாயிரம் வாக்குகளை பெற்றது. நடிகர் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் முதல் முறையாக போட்டியிட்டதில் சுமார் இருபத்தி மூன்றாயிரம் வாக்குகளை பெற்றது. இந்தியா கூட்டணியில் திமுகவை மீண்டும் இங்கு போட்டியிடுகிறது. அக்கட்சி சார்பில் வழக்கறிஞர் murasoli என்பவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். திமுகவின் செல்வாக்கு, கூட்டணி பலம் மற்றும் தற்போதைய அரசியல் சூழல் ஆகியவற்றை கொண்டு கூட்டி கழித்து பார்க்கையில் இந்த முறையும் இங்கு திமுகவே வெற்றி ஊர்வலம் நடத்தும் போல் தெரிகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.